எனதருமை maars media நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சாதாரணமாக சூரிய பகவான் பெயர்ச்சின்னு சொல்கிறோமே தவிர இது ஜோதிட ரீதியாக, மற்றபடி விஞ்ஞான ரீதியாக பார்த்தீங்கன்னாக்க சூரிய பகவான் எங்கே பெயர்ச்சி அடைகிறார்? அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழல்றதுனால தான் இந்த பெயர்ச்சியெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம பூமியில் இருக்கிறதுனால. அதனால் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் இருக்கார். இருந்து ஓரளவுக்கு நமக்கு அனுகூலமான பலன்களை சில ராசிகளுக்கு கொடுத்தார், சில ராசிகளுக்கு சில எச்சரிக்கைகள்லாம் கொடுத்தார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 15/1/2024 29 நாட்கள், அதாவது 12/2/2024 வரைக்கும் அவர் வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மகர ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம். உத்தராயணம் அப்படின்னாலே ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, தட்சிணாயனம் இரவு பொழுது. மாலையிலேருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த காலையில் அதிகாலை வரைக்கும் தட்சிணாயனம், அதிகாலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உத்தராயணம். இந்த உத்தராயணம் அப்படிங்கும்போதே தை மாதம் ஆரம்பிச்சிடுறது. தமிழில் தை, மகரம். அதே சமயம் இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி ஆரம்பிக்கிறது 2024. அதனால தான் இந்த சூரிய பகவானை வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொங்கல் விழா கொண்டாடுறோம். 15ஆம் தேதி பொங்கல் விழா, தைப்பொங்கல். ஏன்னா உத்தராயணம் ஆரம்பிக்கும் போதே நம்ம சந்தோஷமாக ஆரம்பிக்கிறோம். அந்த சந்தோஷமான ஆரம்பம்தான் இந்த மகர சங்கராந்தி. இந்த மகரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுறது. இந்த நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் சொன்னால் ரொம்ப சௌரியமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு நாங்கள் போடுறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரம் இந்த வருஷம், அதாவது 2024. இந்த வகையில் இந்த மகரத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் 29 நாட்கள் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நீங்கள் இந்த பதிவெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னும் பெரிய விஷயங்களை உங்களுக்கு நிறைய சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய பதிவுகளை நாங்கள் அப்பப்போ உங்களுக்கு போடுவோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம சூரிய பகவானோட அற்புதமான பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் அப்படின்னு பார்க்கும்போதே உங்களுக்கு சுகாதிபதி. சுகாதிபதி அப்படின்னாலே அற்புதம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்னென்னா டெய்லி சூரிய வழிபாடு பண்ணுங்க. சொத்து சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள். சூரிய வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் பண்ண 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 சொந்த வீடு உங்களுக்கு அமையும். இந்த சுகாதிபதி சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் உங்களை போட்டு கொஞ்சம் அப்படி இப்படிலாம் கொஞ்சம் ஓட விட்டு வேடிக்கை பார்த்தார். கரெக்டாக அப்படி இப்படி நீங்களும் சமாளித்து சமாளித்து என்னமோ உருட்டி பரட்டிட்டீங்க. மற்ற கிரகங்களோட துணையோட அப்படியே சரி பண்ணிட்டீங்க. அந்த வகையில் இந்த அஷ்டமராசியை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்போ பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 9ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு இடம். என்னென்னா தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய வில்லங்கங்கள், தடை தாமதங்கள் எவ்வளவோ, அதாவது உங்கள் பக்கம் கேஸ் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு ஏதாவது ஒரு வாய்தா வாங்குற மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்குது, நடக்கலை. அது இப்போ இந்த மாதம் முடியறதுக்கு உங்களுக்கு நிறைய அனுகூலமான வாய்ப்புகள் உண்டாகும். நல்ல வக்கீல் உங்களுக்கு அமைவார். இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற வக்கீல் அருமையாக இதை முடிச்சு கொடுப்பார். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த குலதெய்வ பிரார்த்தனைகள்லாம் இப்போ டக்கு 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 டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது ஒரு 2 மாதமாகவே தடை தாமதத்தை சந்திச்சுது. வரன் வர்ற மாதிரி இருக்கும், ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு தள்ளி போயிடும் ஏதோ ஒரு ரூபத்தில். அந்த வகையில் இப்போ இந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனாலே சில செலவுகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இருந்தாலும் அது சுபகாரிய செலவுகள் தான். மற்றபடி உங்களுக்கு இப்போ வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. உத்தியோகம் அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் 2 மாதமாக கொஞ்சம் ரொம்ப போராட்டம் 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 போராட்டம், ரொம்ப வேலை ஜாஸ்தி. சரி, அதுக்குண்டான ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, ஒரு சமாளிக்கிற அளவுக்கு இருந்திருக்கு. கரெக்டாக? அந்த வகையில் இப்போ உங்களுக்கு இந்த வேலை பளு குறையும். அதே சமயம் நல்ல வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி புதுசாக வேலை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு அருமையாக கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ இது வரைக்கும் இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் ஓய்ந்து உங்களுக்கு அருமையான தொழில் வாய்ப்பு கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். தந்தை வழி உறவுகள் அப்படிங்கும்போது இந்த சித்தப்பாமார்கள் இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. அவங்க மூலமாக நீங்கள் எதிர்பார்க்குற சில காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறி உங்கள் மனசை மகிழ்விக்கும். அதேமாரி குடும்பம் அப்படின்னு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எல்லா பிரச்சனைகளும் ஓய ஆரம்பிக்கும். ஓய ஆரம்பித்து உங்களுக்கு மனசளவில் இருந்த குறைகள்லாம் தீர ஆரம்பிக்கும். உடல் அளவில் இருந்து வந்த ஆரோக்கிய தொல்லையும் அகலும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், மனசும் ஆறுதலாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக வேலை செய்வீங்க. அந்த சந்தோஷத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த நெருக்கம் அது இன்னமும் கூடும். ஏன்னா 2 மாதமாக கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது, 50% ஓகே, 50% not okay அப்படி இருந்தது. இப்போ விலகும். விலகி குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே குழப்பமான சூழ்நிலை மறையும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு முடியும். அடுத்தபடியாக குழந்தைகள் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் கொஞ்சம் 2 மாதமாக போராடினீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதேமாரி இந்த அரையாண்டு தேர்வெல்லாம் ஓரளவுக்கு எழுதியிருக்கீங்க, பரவாயில்லை. அது இப்போ உங்களுக்கு முற்றிலும் மாறும். அற்புதமான ஒரு மன நிறைவான ஒரு கல்வி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. கவலையே பட வேணாம். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள்லாம் ரொம்ப நாளாக வந்து நம்ம பாரத தேசத்துக்கு வர முடியலையே, இந்தியாவுக்கு வரல, நம்மளோட சொந்த ஊருக்கு வந்து குலதெய்வத்தை பார்த்துட்டு போகணும், இல்லை சில சுற்றுலாலாம் செல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் நிறைவேறலையேங்கிற ஒரு கவலை இருந்துகிட்ருக்கு. அதெல்லாம் இப்போ விலகும். டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து உங்களோட பிரார்த்தனைகள் உங்களோட இதெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருங்க. அதேமாரி பங்குச்சந்தை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதமும் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது தான் நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எதில் பண்ணணும்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். அடுத்தபடியாக ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு அனுகூலமான சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு சில நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. குரு பகவானும் விரயஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சுகஸ்தானம், பகைருண ரோகஸ்தானம், அஷ்டமஸ்தானத்தை ஒரு பார்வை பார்க்கறதுனால உங்களுக்கு சில வாய்ப்புகளும் வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திகிட்டு இருக்கீங்க. பெரிய அளவில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் இன்னுமே உங்களுக்கு முன்னேற்றமான ஒரு காலம். தை பிறந்தால் வழி பிறக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம், அருமையான மாதம். அதெல்லாம் நீங்கள் இந்த சூரிய பகவானோட பயிற்சியில் நீங்கள் எடுத்துக்கணும். அதே சமயம் இந்த சூரிய பகவான் தனது 7ஆம் பார்வையாக உங்களோட முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். 3ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம். ஏன்னா முயற்சி ஸ்தானம், முயற்சி இல்லாத எந்த ஒரு காரியமும் சிறப்பாக அமையாது. முயன்றால் தானாக எல்லாம் முடியும். அதனால் நீங்கள் எந்த ஒரு உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, நீங்கள் எடுக்கிற காரியங்களை முயற்சியோடு எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும். மற்றபடி இந்த சூரிய பகவான் இதுவரையில் அஷ்டமராசியில் இருந்தவர் இப்பொழுது பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களை வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும். ஆக இந்த சூரிய பகவானின் மகர ராசி பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.